வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம தேசிய கொடி கலர்ல ஒரு ஸ்வீட்டு இன்கிரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன் வாங்க. கேரட்டு ஒரு பெரிய சைஸ் கேரட் வந்து ஒன்று திருவி வச்சிருக்கேன். இது வந்து பாதாம் பிசுன்னு. பாதாம் பிசுன்னு பாருங்க, நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஒரு சின்ன பேக்கெட் வந்து 50 ரூபா அந்த அளவு தான். இது வந்து ஒரு 6 பீஸ் அளவு வந்து போட்டு தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. பாதி அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல போட்டு ஊற வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். பச்சை பயிறு வந்து நான் ஒரு இந்த கிளாஸ்லயே ஒரு 1/4 கிளாஸுக்கு கொஞ்சம் மேல எடுத்திருக்கிறேன். இந்த பச்சை பயிரை நம்ம நல்லா இப்போ வறுத்துக்கலாம். முந்திரி ஒரு 15 முந்திரி, பாதாம் ஒரு 5 பாதாம், ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய். இது இப்போ இது வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சர்க்கரை பாருங்க, ஒரு 3/4 கிளாஸ் கொஞ்சம் கம்மியா வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். நெய் ஒரு 2 ஸ்பூனு. இப்போ இந்த பச்சை பயிரை வந்து வறுக்கறதுக்கு நம்ம வெறும் சட்டிலேயே அப்படியே வறுத்துக்கலாம். இந்த கேரட்டும் பாதாம் பிசுனும் வந்து நெய்யில வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பச்சை பயிறு வறுத்துக்கலாம். வந்து இது வறுபட்டுருச்சு. ஒரு ஸ்மெல் வரும், வறுபட்ட ஒரு ஸ்மெல் வரும். லைட்டா இது கலர் மாறி இருக்கு பாத்தீங்களா? இந்த அளவு வந்து கொஞ்சம் கை விடாம வந்து வறுத்துக்கோங்க. இது இப்ப நம்ம ஒரு தட்டுல கொட்டிட்டு நெய் ஊற்றி கேரட்டை போட்டு அதை கொஞ்சம் வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்ப நல்லா ஆறுனோன்னே மேக்சிமம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணிடுங்க. இது எந்த அளவு உங்க மிக்சியில வந்து பவுடர் ஆகுமோ அந்த அளவு வந்து இது பவுடர் பண்ணிடுங்க. நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த முந்திரியும் பாதாமையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது வந்து ஒன்றும் பாதியமா லைட்டா தட்டிட்டு லாஸ்ட்ல போடணும். இது வறுத்து எடுத்துட்டு அப்புறம் நம்ம கேரட்டை போட்டுக்கலாம். கேரட் போட்டுக்கலாம். இப்ப கேரட் போட்டோன்னே இந்த பாதாம் பிசினையும் போட்டுடலாம். இது இப்ப நல்லா கொஞ்சம் வதங்கினோன்னா நெய்யில அப்புறம் பால் ஊற்றி வேக வச்சுக்கலாம். பிசின் வந்து லைட்டா இப்படி வந்து ஜெல்லி மாதிரி ஆகும், அதனால நல்லா இருக்கும் பால்ல வேகிறப்ப. லைட்டா வதங்கிட்டு இருக்கட்டும். சிம்ல வச்சுட்டு நம்ம இதையே அரைச்சிட்டு வந்துடலாம். இது மேக்சிமம் பவுட்ரு பண்ணிக்கலாம். பச்சை பயிறு பச்சை பயிறு பாருங்க, மேக்சிமம் பவுடர் பண்ணியாச்சு. இதோடயே போட்டு கலந்துடலாம். இதையும் நல்லா இதோட வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த பச்சை பயிறு பாருங்க, நல்லா வறுத்துட்டு நம்ம பவுடர் பண்ணங்காட்டி நல்ல ஒரு ஸ்மெல்லு, நல்ல டேஸ்டா இருக்கும். இது வெந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்டே நம்ம வறுத்துட்டு தான் பவுடர் பண்றோம். இப்படி இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம இப்ப பால் ஆட் பண்ணிக்கலாம். சிம்ல வச்சே தான் வதக்கியிருக்கேன். பால் ஊத்திட்டு நம்ம ஹைல வச்சுக்கலாம். பால் ஊத்திட்டு நல்லா கலந்து விடுங்க. இதோடய நம்ம சுகர் போட்டுக்கலாம். நல்லா சிம்ல வச்சுட்டு. இது பாருங்க, ஒரு அரை கிளாஸ் சர்க்கரை போட்டிருக்கிறேன் நான். இது நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் சர்க்கரை பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சுகர் கம்மியா இருக்குது. இந்த கால் கிளாஸ்ல பாதி போடுறேன். இது அப்படியே கொஞ்சம் இதோடைய இந்த சர்க்கரையில பால்லையே கொஞ்சம் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இடையில வந்து ஒரு 2 தடவை நல்லா கலந்து விடுங்க இதைய. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்வீட் நேம் இனிதான் வைக்கணும். ஏன்னா நம்ம கேரட்ல தனியா இப்படி அல்வா பண்ணுவோம், அப்புறம் பாசி பருப்புலையும் வந்து இப்படி பண்ணுவோம். இது நம்ம சுதந்திர தின ஸ்பெஷலுக்காக இந்த கலரு நம்ம தேசிய கொடி கலர் வரணும்னு பண்ணது. இது இப்ப பாருங்க, ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கு. ஏலக்காய் போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது கரெக்டா வெந்துரும் ஒரு 10 நிமிஷத்துல. பச்சை பயிறு வேகதான் கொஞ்சம் டைமு, அதனால கரெக்டா வெந்துரும். அதுக்குள்ள நம்ம இந்த பாதாமே முந்திரியும் ஒன்றும் பாதியமா தட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்ப பாத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த பச்சை பயிறு தான் கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்கும். ஆனா நம்ம வறுத்துட்டு போட்டங்காட்டி அந்த டேஸ்ட் வந்து கரெக்டா இருக்கும். இந்த 10 நிமிஷத்துல வந்து கரெக்டா வெந்துருது. நம்ம இப்ப இந்த முந்திரியும் பாதாமும் இங்க பாருங்க, ஒன்னும் பாதியமா தட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி பண்ணி போட்டுக்கோங்க. நீங்க நெய் வந்து இன்னும் கூட வந்து உங்க சாய்ஸ் தான். நெய் ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் ஸ்வீட்டுக்கு நல்லா இருக்கும். இது நல்லா இது போட்டோன்னே இப்படி கிளறிடலாம்.
இது இந்த ஸ்டேஜ் இருக்கிற அளவு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம், கரெக்டா இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கிறது நம்ம ஸ்பூன் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த கேசரி சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். இதை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க குவான்டிட்டி ஜாஸ்தியா வேணும்னா இந்த இன்கிரீடியன்ஸ் அளவு அதிகப்படுத்திக்கோங்க. பாலுல வேக வைங்க. அதே மாதிரி பாதாம் பிசின் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம தனியா குழந்தைகளுக்கு கொடுக்கறப்ப கரெக்டா அதை சாப்பிட மாட்டாங்க. இப்படி ஆட் பண்ணோம்னா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கே தெரியாது இப்படி ஆட் பண்றப்ப. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்ப சாப்பிட்டு பார்த்துடலாம். எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. இந்த பாதாம் பிசின் வந்து தனியா நம்ம வந்து ஒரு டிஷ் பண்றதுக்கு இதோட ஆட் பண்ணி பண்றப்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு குளிர்ச்சி, அப்புறம் ஸ்கின் டோன் நல்லா இருக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. Thank you friends.